Welcome to trending samayal friends. இன்றைக்கி நம்ம எக்ஸ்பைரியான மாத்திரைகளை யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு bathroom cleaning video தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான மாத்திரைகள் எக்ஸ்பைரி ஆகிடுச்சு, அதோட தேதி முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம், தூக்கி போட்டுருவோம் இல்லையா? அந்த மாதிரி மாத்திரைகளை தூக்கி போடாமல் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளோட பாத்ரூமை பளிச்சு பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிட முடியும். ஸோ அதுதான் இன்றைக்கி எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி மாத்திரைகள் வந்து எது வேணும்னாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு வந்து ஒரு 4-5 மாத்திரை வந்து கிடச்சிது. ஸோ இந்த மாத்திரையை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேப்பரில் வச்சு ஒரு கல் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா தட்டி பொடியாக்கி எடுத்துக்கோங்க. மாத்திரைகள் வந்து கொஞ்சம் அதிகமான அளவில் இருந்ததுன்னா ஒரு சின்ன மிக்சி கப்பில் வந்து சேர்த்து நீங்கள் வந்து பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துட்டோம் இல்லையா? இப்போ இதை வந்து ஒரு பவுலில் நம்ம வந்து மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாத்திரை கூட வெறும் பேஸ்ட் மட்டும் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். வேறு எந்த பொருளும் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறதில்ல. பேஸ்ட்டு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது ரெண்டு மட்டுமே போதும். நம்மளோட பாத்ரூம் டைல்ஸு, அதுக்கப்புறம் பாத்ரூம் அந்த டாய்லெட் பவுல் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து கரைச்சி விட்டுறலாம். நம்ம வந்து ஸ்பூன் வச்சு கரைச்சோம் அப்படின்னா சரியாக கரையாது, மாத்திரை கரைஞ்சிரும். ஆனால் அந்த பேஸ்ட் வந்து கரையாது, கட்டி கட்டியாக பிடிச்சிட்ருக்கும். ஸோ நான் வந்து கை வச்சு கரைச்சிக்கிறேன். நல்லா அந்த மாதிரி கரைச்சி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி வந்து தேவையான அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பாத்ரூமில் எதெல்லாம் வந்து க்ளீன் பண்ண போகிறீங்களோ அதுக்கு தேவையான குவான்டிட்டியில் நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இதை வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு பாட்டிலில் நம்ம வந்து மாற்றி எடுத்துக்கலாம். சாதாரண ஒரு வாட்டர் பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதோட மூடியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்னதாக வந்து ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஹோல்ஸ் போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா நம்ம இதை வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு காலியான ஷாம்பு பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து இந்த லிக்விடை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அப்பப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி லிக்விட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பளிச்சுன்னு வந்து க்ளீன் ஆகும். ஒன்ஸ் நீங்கள் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணல அப்படின்னா ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் எப்போவுமே வந்து டாய்லெட் பவுல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு மாத்திரை கண்டிப்பாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுவீங்க. இப்போ நம்ம இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அழுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருந்தாலோ, கரைகள் வந்து ரொம்ப அதிகமாக பிடிச்சிட்டு இருந்தாலோ, நம்ம யூஸ் பண்ண அந்த ஃப்ளோர் இருக்கு இல்லையா, பாத்ரூம் ஃப்ளோரில் கூட நீங்கள் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணலாம். நல்லா பளிச்சுன்னு உங்களுக்கு வந்து க்ளீன் ஆகிடும். எங்கெல்லாம் வந்து கரை அழுக்கு இருக்கோ எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி வந்து தண்ணியை வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுறேன். ஒரு தடவை நான் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நான் ரெடி பண்ண லிக்விட் வந்து ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்து மாத்திரையும் அதிகமாக சேர்க்கலை இல்லையா? ஸோ 4லேருந்து ஒரு 5 மாத்திரை வரைக்கும் தான் சேர்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி விட்டுருங்க. லைட்டாக அந்த மாதிரி தேய்ச்சோம் அப்படின்னாலே இந்த கரைகள் எல்லாமே வந்து விட்டு வந்துடும்.
லைட்டாக தான் நான் வந்து அந்த ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறேன். இந்த மாதிரி தேய்க்கும் போதே நிறைய கரைகள்லாம் வந்து விட்டு வந்துருச்சு. நல்லா பளிச்சுன்னு வந்து க்ளீன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ளீனிங் பர்பஸாக உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி நம்ம வந்து சேர்த்துருக்கிற பேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துடும். கரைகள் எல்லாத்தையும் நல்லாவே உங்களுக்கு வந்து ரிமூவ் பண்ணும். நீங்கள் வந்து இது வரைக்கும் இது மாதிரி ட்ரை பண்ணல அப்படின்னா ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். டைம் இருந்துச்சு அப்படின்னா டெய்லியும் கூட நீங்கள் இது மாதிரி க்ளீன் பண்ணி விடலாம். எப்போவுமே நல்லா க்ளீனாக இருக்கும் நம்மளோட பாத்ரூம். அப்படி டைம் இல்லை அப்படின்னா வாரத்தில் ஒரு 2 தடவையோ அல்லது ஒரு தடவையோ கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி விட்டீங்கனாலே எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு உங்களுக்கு இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நான் இந்த பக்கம் உள்ளுக்குள்ளே அந்த பவுல் இருக்குல்ல, அதுக்கு சைடில் உள்ள கார்னரில் விட்டு இந்த ஸ்க்ரப்பரை வந்து வச்சு தேய்ச்சி க்ளீன் பண்ணுறேன். ஸோ அங்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அழுக்கு சேர்ந்துருக்கும். ஸோ அதுக்காக அவ்வளோதான். அதுக்கப்புறம் அங்கே தேய்ச்சதுக்கப்புறம் லைட்டாக ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணி இந்த இடத்துல எல்லாம் நம்ம வந்து தேய்ச்சி கொடுத்துடலாம். சரியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணல அப்படின்னா அந்த பவுலுக்கு அடியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பாசி மாதிரி அந்த ரெண்டு பக்கத்துலேயும் வந்து படிஞ்சிருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணும்போது கண்டிப்பாக அது எல்லாமே வந்து போயிடும். ஸோ ஃபுல்லாக நான் வந்து தேய்ச்சி க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மேலே இருக்கிற அந்த டாய்லெட் ஷீட் இருக்கு இல்லையா, அது மட்டும் தான் நான் இப்போ க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது எப்போவுமே பளிச்சுன்னு நம்மளோட பாத்ரூம் வந்து நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணால் மட்டும்தான் உள்ளுக்குள்ளே இருக்கிற அழுக்கு வந்து உங்களுக்கு நல்லாவே விட்டு வரும். இந்த மாதிரி தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து நல்லா அழுக்கு அந்த உள்பக்கமாக இருக்கிற அழுக்கு எல்லாமே விட்டு வந்துடும். அதே மாதிரி ஃப்ளோரும் வந்து நம்ம அந்த லிக்விடு தான் தெளித்து விட்டுருக்கோம் இல்லையா, இப்போ அதை வந்து யூஸ் பண்ணி நல்லா அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. நல்லா உங்களுக்கு பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். ரொம்பவே கரைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து லைட்டாக ஃப்ளோரில் போட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரை விட்டு போயிடும். அதே மாதிரி இந்த லிக்விடு யூஸ் பண்ணி கூட நீங்கள் லைட்டாக பிடிச்சிட்ருக்க உப்பு தண்ணி கரைகள் கூட பளிச்சுன்னு வந்து க்ளீன் பண்ண முடியும். ஸோ பாருங்கள், ஃபைனலாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ பார்க்குறதுக்கே நல்லா பளிச்சுன்னு இருக்குது இல்லையா. இதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த விதமான செலவுமே பண்ணலை. குப்பையில் தூக்கி போடுற மாத்திரை, ஜஸ்ட்டு பேஸ்ட்டு, இது ரெண்டும் தான் நம்ம வந்து சேர்த்துருந்தோம். ஸோ நல்லா பளபளன்னு நம்மளோட பாத்ரூம் வந்து க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம், மறக்காமல் செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.